அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன். திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். சூரிய பகவான் தரும் யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துக்கும் கார்த்திகைக்கும் உத்திராடம் மூணு நட்சத்திரத்துக்கும் அவர் வந்து சொந்தக்காரரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் சூரியன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பரம்பரையாக அவங்க செஞ்சுக்கிட்டு வர தொழில்களும் அரசு தொழில்களும் அதிகாரமிக்க பதவிகளும் இந்த மின்சாதனம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறது, எலக்ட்ரிக்கல் பொருள் சேல்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கும். எப்போவுமே லக்னத்தில் சூரியனும் அவங்க வந்து சிம்ம ராசியோ இவங்களை சுற்றி எப்போவுமே ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு தலைமை பண்பு, அதிகாரம், ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சிஇஓ, ஒரு உயர்ந்த அந்தஸ்து, இந்த மாதிரி சில முக்கியமான இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய சூரிய பகவானுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் இந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவமான கிரகம். அரைப்பாவர்னு அவர் சொல்லப்பட்டிருந்தாலும் சூரியன் வந்து நம்ம ஜாதகத்தில் ஆறாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஒருவித நல்ல பலன்களை செய்யுது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம் பெற்று இருக்கும்போது அவங்க வந்து அரசு அதிகாரியாக இருக்காங்க, அதிகாரமிக்க பதவிகளில் வந்து இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து நல்ல விஷயங்களை அவங்க ஊருக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கூட அரசு வகை ஆதாயங்கள் வந்து வந்து நிறைய அவங்களுக்கு வந்து கிடைக்குது. சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் நம்ம ஜனன லக்னத்துக்கு இருந்தால் அது மிகப்பெரிய யோகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சூரியனுக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்து பார்க்கக்கூடிய யோகம் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பான ஒரு யோகம். இந்த அமைப்பு சிம்மத்தில் வந்து சூரியன் இருந்து கும்பத்தில் வந்து குரு இருந்து பார்த்தீங்க பார்த்ததுன்னா இது வந்து ஒரு சிறப்பான ஒரு யோகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த யோகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவராஜ யோகம்னு ஒரு பெயர் வந்து சொல்லப்படுது. நம்மளுடைய அடுத்த பதிவில் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.